இன்புற்று வாழ்க. நாம் கொசுவாக வாழ்வதா, வண்ணத்துப் பூச்சியாக வாழ்வதா? கொசு என்றால் தண்டிக்கப்படுவோம், வண்ணத்துப் பூச்சி என்றால் வாழ்த்தப்படுவோம். உலகில் உள்ள உயிரினங்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். பாவம் செய்யும் உயிரினங்கள், புண்ணியம் செய்யும் உயிரினங்கள். கொசு மற்ற உயிரினங்களை கடித்து துன்புறுத்தி இரத்தத்தை உறிஞ்சி வாழும் பாவாத்மா என்றால், வண்ணத்துப்பூச்சி பிறரை வருத்தப்படுத்தாமல் வாழும் புண்ணிய ஆத்மா என்று கூறலாம். கொசுவை பார்த்தால் கொல்ல தோன்றுகிறது, வண்ணத்துப்பூச்சியை பார்த்தால் ரசிக்க தோன்றுகிறது. இவை அவற்றின் பிறவிலேயே இருக்கும் ஒரு இயல்பு நிலை. இயல்பு நிலையை மாற்றிக்கொள்ளும் அறிவு, திறமை, உரிமை எந்த உயிரினத்திற்கும் இல்லை. ஆனால் மனிதர்களாகிய நம் நிலை அப்படி அல்ல. பிற உயிர்களை துன்புறுத்தி வாழும் பாவாத்மாவாய் இருக்கும் ஒருவன் விரும்பினால் தன் அறிவை பெருக்கி மன தெளிவு பெற்று மகான்களின் தயவாலும் மகான்கள் அருளியுள்ள திருமறைகளின் உதவியாலும் தன் வாழ்க்கை முறையை மாற்றி தன்னை புண்ணிய ஆத்மாவாக புதுப்பித்து கொள்ளலாம். இத்தனை வாய்ப்பளித்தும் நாம் வர தயாராக இல்லை என்றால் நம்மை கூண்டோடு அழிப்பதற்கு இயற்கை தயங்காது. கொசுக்கள் பெருகிவிட்டதென்றால் மருந்தடித்து கொள்ளதானே வேண்டும். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், கொன்றன அனைத்தும் அனைத்தும் நினை கொன்றன, தின்றன அனைத்தும் அனைத்தும் நினை கொன்றன, ஓம்பினை அனைத்தும் அனைத்தும் நினை ஓம்பின என்கிறார் மகான் பட்டினத்தார். இந்த உலகிலுள்ள உயிரினங்களில் மனித இனமாகிய நாம் தான் உயர்ந்த பிறவி, சர்வ சுதந்திரமும் உள்ள பிறவி. சமூக விரோதியாக பிற உயிர்களை துன்புறுத்தி வாழ்பவன் தண்டனைக்குரியவன். சமூக அக்கறையுடன் பிற உயிர்களுக்கு உதவி வாழ்பவன் இறைவனின் அன்புக்கும் பாராட்டுக்கும் உரியவன். இப்போது முடிவு செய்வோம், நாம் கொசுவாக வாழ்வதா, வண்ணத்து பூச்சியாக வாழ்வதா? கொசு என்றால் தண்டிக்கப்படுவோம், வண்ணத்து பூச்சி என்றால் வாழ்த்தப்படுவோம். திருச்சிற்றம்பலம்.